தமிழன் திராவிடன் அல்ல, திராவிடன் தமிழன் அல்ல,
இந்தியனும் அல்ல.
தமிழன் இந்தியனும் அல்ல. இது தமிழர் நாடு. சாதிகள் மதங்கள் கடந்து நாம் தமிழராவோம், நம் தமிழ் மண்ணை மீட்டெடுப்போம். உலகிலே தமிழ் இனம் என்பது என்ன என்பதை உலகம் முழுவதும் அறியாத பொழுது உலகுக்கு உணர்த்தியவன் மாபெரும் தமிழின தலைவனாக அன்றும் இன்றும் என்றும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அண்ணன் பிரபாகரனுடைய அடிச்சுவட்டிலே தமிழ்நாட்டில் நான் ஒரு தமிழன் என்று பெருமையோடு சொல்ல வெட்கப்பட்டு கொண்டிருந்த சூழலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை என்றும் வரை நான் தமிழன், நாம் தமிழர்கள் என்று முழங்கிக் கொண்டிருக்கின்ற, குறிப்பாக எங்களுக்கு குறுமட பாசறையில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட கருத்துக்களை உலகம் முழுவதும் நெஞ்ச நிமிர்த்து சொல்ல செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு, இங்கே வந்து இந்த தூத்துக்குடியை பெருமை சேர்த்த அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த இடத்திலே அண்ணனை வர வைத்து இந்த கிறிஸ்தவ பெரும் குமுகாயமானது அண்ணனோடு என்றும் இருக்கிறது என்பதை துணிந்து வெளிப்படுத்த ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்க பொறுப்பாளர்கள், சிறுபான்மை மக்கள் நலக்கட்சி பொறுப்பாளர்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த கூட்டத்திற்காக வருகை தந்து சிறப்பு செய்திருக்கின்ற அரங்கு முழுவதும் தமிழர்களால் நிரம்பி இருக்கின்ற தமிழ் மக்களாகிய உங்களுக்கு தமிழ் தேசிய உணர்வு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இங்கே இருக்கின்ற அருள் சகோதரிகள், அருள் தந்தையர்கள் என்றும் உங்களோடு இருப்பார்கள். இது ஒரு சிறு துளி என்பதை உணர்த்தி இந்த அருள் தந்தையர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக ஒரு சிறிய சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. பல ஆண்டுகளாக ஐம்பத்தெட்டு அகவை வரை நீ கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்கு இந்த தென் தமிழகத்திற்கு பணியாற்றி விட்டாய். உன்னுடைய அடையாளமாகிய தமிழ் மொழிக்கும் தமிழ் மண்ணுக்கும் எப்பொழுது நீ பணியாற்றப் போகிறாய் என்ற ஒரு கேள்வி. அந்த நிலையில் நான் தேர்ந்தெடுத்திருப்பது நாம் தமிழர்.
இதை எப்படி என்று சொன்னால், என்னுடைய துள்ளுந்து அந்த தண்ணீர் வண்டி பக்கத்திலே இருக்கிறது, அதன் முகப்பை பார்த்தால் தெரியும். நான் சொன்ன தமிழன் திராவிடன் அல்ல, திராவிடன் தமிழன் அல்ல, சாதி மதம் கடந்து நாம் தமிழராவோம் என்பதை முப்பத்தோரு ஆண்டுகளாக அறிக்கையிடுகிறேன். எனவே அன்றும் இன்றும் என்றும் உங்களோடு உடனிருந்து இந்த தேர்தலில் முழுமையான வெற்றி பெற அத்தனை பேருமே பாடுபடுவோம்.
நன்றி நன்றி நன்றி
நாம் தமிழர்களாக ஒன்று சேருவோம். நன்றி, நன்றி.
ஐயா.